நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷன் வாங்கும் அறுபது முதல் எண்பது வயது ஓய்வூதியர்களுக்கு நான்கு முக்கிய தகவல், என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள், குறிப்பாக அறுபது முதல் எண்பது வயது வரை உள்ள எந்தெந்த பென்ஷன்தாரர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், சலுகை பெறுவதில் என்ன வகையான மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறது, என்ன வகையான சலுகைகள் பெறுவதற்கு என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து கருவூலம் மூலமாக ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு புதிய நிபந்தனைகளும் அதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஒரு சில கருவூலங்களில் அட்வான்ஸ் டேக்ஸ் பிடித்தம் செய்ய ஓய்வூதியர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே வருமான வரி இன்கம் டேக்ஸ் செலுத்துவது தொடர்பாக ஓய்வூதியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்கள் என்ன, இன்கம் டேக்ஸ் செலுத்துவதில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன, குறிப்பாக அறுபது முதல் எண்பது வயதுக்குட்பட்ட ஓய்வூதியர்களுக்கு வருமான வரி செலுத்துவதில் என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். பழைய திட்டம், புதிய திட்டம் என இரு வகைகளில் வருமான வரி திட்டம் ஓய்வூதியர்களுக்கு தற்போது அமலில் உள்ளது. பழைய திட்டம் அறுபது வயதிற்குள் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து ஜீரோ, அதாவது இரண்டரை லட்சத்திற்குள் வரி விகிதம் இல்லை. ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஐந்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும். ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதமும் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதம் வரி செலுத்த வேண்டும். அதேபோல் அறுபது முதல் எண்பது வயதிற்குள் இருக்கக்கூடிய பென்ஷனர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் வரை வரி இல்லை. ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஐந்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும். ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதமும் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதமும் வரி செலுத்த வேண்டும். அதேபோல் எண்பது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை வரி சலுகை வழங்கப்படுகிறது. ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதமும் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீதமும் வரி செலுத்த வேண்டும். சுருக்கமாக மாத ஓய்வூதியம் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்திற்கு கீழ் பெறுபவர்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் வராது. மீறி பிடித்தம் செய்தால் கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுக்கவும். அதேபோல் புதிய திட்டத்தின்படி பழைய திட்டத்தில் உள்ளவர்கள் புதிய திட்டத்திற்கு வர விருப்பம் தெரிவித்து வரலாம். கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுத்தால் போதுமானது. வயது வரம்பு கிடையாது. பழைய திட்ட சலுகைகள் புதிய திட்டத்திற்கு கிடையாது. ரூபாய் ஏழு லட்சம் வரை வருமான வரி கிடையாது. குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பழைய மற்றும் புதிய திட்டங்கள் வருமான வரி கிடையாது. டிடிஎஸ் பிடித்தம் செய்ய முடியாது. இதன் மூலமாக ஓய்வூதியர்கள் கருவூலம் மூலமாக ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்களுக்கு பழைய மற்றும் புதிய திட்டத்தின்படி வருமான வரி செலுத்துவதை பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதேபோல் வந்து வருமான வரி செலுத்துவதில் அறுபது முதல் எண்பது வயதிற்குட்பட்ட ஓய்வூதியர்களுக்கு எத் எவ்வளவு தொகை வரை வந்து வருமானம் செலுத்துவது வருமான வரி செலுத்த தேவையில்லை. அதேபோல் எத்தனை சதவீதம் வந்து எவ்வளவு தொகை பெறுபவர்களுக்கு எத்தனை சதவீதம் வரை வரி செலுத்த வேண்டும் என்பது பற்றிய தகவல்கள் பற்றி தான் வீடியோ பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பற்றி தங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.